திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு வயதில் ஏற்பட்ட தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது, அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு, சக்தி இழப்பு மற்றும் சீக்கிரம் வெளியேறுதல் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கியிருக்கின்றோம். நாங்கள் கேப்சூல் கொடுத்திருக்கின்றோம். எந்த பழம்பெரும் நோயாக இருந்தாலும் போன்றவற்றின் காரணமாக பல ஆண்டுகளாக தவித்து வந்தவர்கள் அவர்கள் இனி பயப்பட தேவையில்லை. அவர்கள் இனி அச்சப்பட தேவையே இல்லை. அவர்களுக்கான சிறப்பான மருந்தை தயாரித்திருக்கின்றோம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்து திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விஷயங்களை பற்றி பேசுவோம். சிறு வயதில் ஏற்பட்ட தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது, அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறுதல் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும்.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். அவரால் என்னை திருப்திப்படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கும் விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கூட திருப்தி படுத்தலான்னு போய் இருந்தேன். அப்படி இருந்தும் அவரால் என்னை திருப்தி படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கோ விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன், இதை நானும் எடுத்துக்கிட்டேன். அவருடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு, என்னுடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.